அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சூதானமாக நடந்து வெற்றி அண்ட் லாபம் பெறும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். சூதானமாக நடந்து வெற்றியும் லாபமும் பெறும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், சூதானமாக நடந்து வெற்றி லாபம், நன்மை நடக்க போது. இருந்தாலும் சூழல்கள் சரி இருக்காது, கூட இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் கொஞ்சம் வினோதமாக வித்தியாசமாக உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அப்படியே ரியாக்ட் பண்ணிக்கிட்டு ஊன்லாம் பண்ணிங்கன்னாக்கா வெற்றியோ லாபமோ வர்றது தடைபடும், இல்லை கெட்டுவிடும், இல்லை குறைவாக கிடைக்கும், அப்படி ஆகிடும். அதனால தான் சூதானமாக நடந்து அப்படின்னு. அப்போ சூதானமாகனா சில சூதுகள், பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள், இல்லை எதிர்பாராத விஷயங்கள் அப்படி வந்தாலும் நம்ம நிலை குலையாமல் அது சூதானமாக வளைந்து கொடுத்து தப்பிச்சு அப்படி போகிற மாதிரி போகணும். இப்போ முள்ளெல்லாம் நிறைந்த காடுனாக்க அதில் நடக்கிறப்ப எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக வச்சா நடப்பீங்க, அதை லேசாக வச்சு நடப்பீங்க, லேசாக அப்படியே சூதானமாக நடந்து போங்க அப்படிம்பாங்கல்ல. இப்போ நல்ல மூங்கி போத்து இருக்குது, நிறைய மூங்கில்கள் உள்ள இடத்துல அந்த பாதையில் போக போகிறீங்க, அங்கே நல்ல மூங்கி முள்ளெல்லாம் இருக்கும். அந்த இதெல்லாம் கழித்து விட்டு மூங்கில வெட்டினா இதெல்லாம் இருந்துகிட்ருக்கும். அதில் போகிறப்ப நம்ம செருப்பு போட்டுட்டு போனால் கூட நல்லா அழுத்தி வச்சு நடந்து போனீங்கன்னா சல்லுன்னு ஏறிடும், உள்ளுக்குள்ளே காலில் ஏறும், செருப்பு வழியாக உள்ளேயே ஏறும். ஏன்னா அவ்வளோ பெரிய அந்த முள்ளெல்லாம் இருக்கும். வேகமாக நடக்காமல் ஒரு சூதானமாக நடந்து போகிறது. அது மாதிரி ஆற்றை கடக்கிறதுக்கு ஏதோ மூங்கில் பாலம் மாதிரி இல்லை மர பாலம் மாதிரிலாம் போட்டால் அங்கே ரொம்ப சூதானமாக போகணுன்னா அது வளைந்து கொடுக்குற தன்மைப்படி மூங்கில் பாலமாக இருந்தால் இப்படி இப்படி வளைந்து கொடுக்குறபடி போகணும். அங்கே போய் துமுறா தடார் டான்னு போனீங்கன்னாக்கா வம்பு, பாலம் உடஞ்சிரும். That is மூங்கில் உடஞ்சி தண்ணிக்குள்ளே விழுந்துருவீங்க. ஸோ அது சூதானமாக போகிறதுன்னு இது ஒரு விளக்கம் ஏன் கொடுக்குறேன்னா, சில பேருக்கு புரிய மாட்டேங்குது தமிழ். சார் நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல, அதுக்கு ஏதாவது விளக்கம் டைட்டில் கொடுங்கன்னு. அதுக்காக தான் இதை சொல்லிக்கிறேன். சூதானமாக நடந்து அப்படின்னாக்க சில சூழல்கள் சரி இருக்காது, கேஷுவலாலாம் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஆனால் வெற்றியும் லாபமும் பெரும் காலம்ட்டு அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு முழு சுபரான அந்த புதன் 2, 5 கூடையவன் லக்னத்திலேயே இருக்கான். ஆரம்பத்தில் 12ஆம் இடம் இருப்பான் ஒரு 10-11 டேஸ். அது கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஒரு அலைச்சல், மன உளைச்சல், என்னடா அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு சற்று குழப்பம், அதில் ஒரு தூக்கம் இல்லாத தன்மை வரும். 31/5/2024க்கு அப்புறம் அவர் லக்னத்துக்கு வந்துடுறார். அதனால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு தேஜஸ், அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். ஏன்னா சூரியனும் உங்கள் லக்னத்தில் இருக்கிறதால இந்த புதன் வந்து இணையிறப்ப ஒரு துணியும் இருக்கும், புத்திசாலித்தனம் வளைந்து கொடுக்கும் தன்மையும் வந்துடும். புதன் வர்ற வரைக்கும் சற்று திமிரா நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்ததிபதியான சூரியன் நல்ல கொஞ்சம் வெயிட்டாக இருக்கார். அவர் ஆக்சுவலாக உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அது லக்னத்திலேயே இருக்கிறப்ப கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதனால தான் சூதானமாக நடந்து கொள்ளணும். திமிரா பேசி கெடுத்துக்கூடாது. வரக்கூடிய வெற்றியை லாபத்தை இவன் திமிரு பிடிச்சவன்டா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க உங்களுக்கு நல்லது கிடைக்கிறத டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணிடக்கூடாது. அண்டு கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவனான குரு பகவான், ஆனால் அவனே லாபாதிபதியாகவும் வரான். 8, 11 கூடைய குரு பகவான். எதிர்பாராத சூழல்கள், பிரச்சனைகள், சேஞ்சஸ்ஸு, மாற்றங்கள், அதெல்லாம் கொடுக்கக்கூடியவன், லாபத்தையும் கொடுக்கக்கூடியவன். அவன் லக்னத்திலேயே இருக்கிறப்ப எதிர்பாராமல் டபக்குன்னு ஏதாவது செஞ்சு பிடுவீங்க, பேசி பிடுவீங்க, சிக்கலை ஏற்படுத்திடுவீங்க. இந்த பங்குதாரர்கள் வழி உறவை கெடுத்துக்கிற மாதிரிலாம் சில டைம் வரும். அது ஜென்ம குருவாக இருப்பதால் கொஞ்சம் உடம்பும் சரியில்லாமல் இருக்கும். என்னடா அதுன்னு என்ன நடக்குமோ என்னமோ போல் இருக்குது, எனக்கு ஒன்றும் சரியில்லைங்கிற மாதிரி. ஏன்னா லக்னத்திலேயே 3 கோள்கள் இருக்குது, சுக்கிரன், சூரியன் அண்டு குரு. சூரியனும் வெப்பக்கோள் தான். சுக்கிரன் ஓரளவு குளிர்ச்சினால அவன் அஸ்தங்கதம் ஆயிருக்கான். அதனால் அந்தளவுக்கு முழுமையாக ஒரு குளிர்ச்சியாக உங்கள் லக்னாதிபதியாக இருந்து ஆட்சியாக ஒரு திருப்தியை ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்க மாட்டார், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க மாட்டார். எப்போ அந்த புதன் வராரோ அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 10 நாள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் புதன் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த 3 கோள்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு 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 அன்கம்ஃபர்டபுளாக தான் கொடுத்துட்ருப்பார். எப்போ ஏன்னா சூரியன் லக்னத்தில் இருக்கிறப்ப உங்களை அறியாமல் அந்த திமிரு வரும், வேகம் வரும்.
ஒரு ஆணவம், அகங்காரம் வரும். அது சூழலுக்கு ஏற்றபடி உங்களுக்கு வித்தை திறமை தெரிஞ்சு, இல்லை மாடு மாதிரி நீங்கள் உழைக்கிறீங்க, மற்றவங்க கூட இருக்கிறவங்க உழைக்கலை அப்படின்னா அப்படி ஒரு அதிகாரமாக மிரட்டி விடுவீங்க. நான் வேலை பார்த்துட்ருக்கேன், இது பண்ணிகிட்ருக்கேன், நீ என்ன பண்ணுற, நீ வேலைக்கு வந்தியா என்ன ஏது அப்படி இப்படிங்கிற மாதிரியோ, இல்லை பார்ட்னர் கூட நீ என்ன பண்ணியிருக்கீங்க, நீ ஒரு பார்ட்னரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா நானும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், நான் எப்படி உழைக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் அப்படியே எத்திக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் திமிராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். லக்னத்தில் சூரியன் இருக்கிறப்ப அப்படி ஒரு கர்வம் வரும், திமிராக பேசி கெடுத்துக்குவீங்க. ஏன்னா பங்குதாரர்கள் வழியாக தான் உங்களுக்கு லாபம் வரப்போகுது. மேஷத்துக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கும். ஏன்னா 8, 11 கூடையவன் லக்னத்தில் இருக்கான். பட் அதாவது கோச்சார குரு லக்னத்தில் 1ஆம் இடத்துல, அதாவது ஜென்ம குருவாக வர்றப்ப அவ்வளவு நல்லது பண்ணாது, உடம்பை தான் படுத்தும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், அதில் வந்து சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்திக்குவீங்க. லாபம் கிடைக்கிறதும் அப்படி தான், எதிர்பாராமல் தான் கிடைக்கும், சொல்லி வச்சு அடிக்க முடியாது. அதனால் சூதானமாக நடந்து போய்க்கணும். அதுக்காக தானே ஆரம்பத்தில் விளக்கம் அந்த சூதானத்துக்கு எப்படி நடந்து போகணும் ஒரு மூங்கில் பாலம்னா அப்படின்னு சொல்லியிருப்பேன், அதை பார்த்துக்கணும். அண்டு 7, 12 கூடைய அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சூழலுக்கு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவர் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. அவர் 2/6/2024 அன்று அவர் இடப்பெயர்ச்சி ஆகி தன்னுடைய சொந்த வீட்டுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ மற்றவங்க சூழல்கள் வழியாக மன உளைச்சல், திருப்தி இல்லாத தன்மை, சிக்கல், அலைச்சல், விரயம் இப்படி தான் கொடுத்துட்ருப்பார். அது உங்களுக்கு கடுப்பை கிளப்பும். ஆனால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். ராகு வந்து சனியை போன்று வேலை செய்வார். உங்களுக்கு அவர் சனி பகவான் யார் அப்படின்னா தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடியவர், பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றதால அதை போல் வேலை செய்யக்கூடிய அந்த ராகு அந்த பூர்வ பாக்கியம் அழகாக வேலை பார்க்கும். புதிய ஆளுங்க, வேற்று மதத்தினர், அவங்கெல்லாம் நல்லது பண்ணுவாங்க. கூட இருக்கிறவங்க எப்போதும் பழக்கத்தில் இருக்க நெருங்கிய உறவுகள், நட்புகள், பார்ட்னர்ஸ், இவங்க தான் சில சிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக புதிய ஆளெல்லாம் இணைச்சிக்கணும், இவங்களை நம்பிக்கிட்டே வேலை செய்யக்கூடாது. எக்ஸ்ட்ரா பரவாயில்ல வர லாபத்தை பகிர்ந்துக்குவோம் அப்படின்னா தான் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும், இமாலய வெற்றியாக வரும். ஆனால் அதை செய்வீங்களா அப்படிங்கிறப்ப செய்யறதுக்கு தயங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா மற்றவங்க சூழல் அண்டு விரயத்திற்குரிய இந்த செவ்வாய் ஆட்சியாக இருப்பதும், அந்த செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த கேது 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் புத்தியை குழப்புவார். இது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி, அது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு பல குழப்பம். புதிய நபர்கள், புதிய சூழல், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களை செய்யலாமா வேணாமான்னு அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தைரியமாக புதிய ஆட்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசக்கூடியவர்கள், இப்படிலாம் லிங்க்குக்கு வந்தாங்கன்னா அவங்களெலாம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அவங்க வழியாக பெரிய அளவுக்கு லாபங்கள் நன்மைகள் கிடைத்தே தீரும். நீங்கள் போட்டு குழப்ப வேணாம். 5ல் உள்ள கேது அப்படி தான் குழப்புவார். ஏன் தைரியமாக சொல்கிறேன்னாக்கா, இந்த பூர்வ பாக்கியாதிபதியான சனி பகவான், that is 9 10 குறையவன் 10லேயே ஆட்சியாக இருப்பது சூப்பர். அதனால் இறுதி வெற்றி உங்களுக்கு உண்டு. என்ன, நீங்கள் பெரிய அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கிறதால நீங்கள் ஒரு உயர்ந்தவன், பெரிய திறமைசாலி, ஏன்னா கடுமையான உழைப்பாளி, மற்றவங்க என்ன மாதிரி உழைக்க முடியாது இப்படின்னு வீண் பெருமை வெட்டி பெருமையை வச்சுட்டு சிக்கலை ஏற்படுத்திக்க கூடாது. அதுதான் பாதகத்தில் முடியும். வர்றவங்க இவன் ஒண்டி தான் செய்கிறானா, நாங்கள் இல்லைன்னா, நான் பணம் கொடுக்கலன்னா அப்படி இப்படின்னு சில சிக்கல்கள்லாம் வரும். ஏன்னா லக்னத்திலே இருக்கிற ராகு அப்படி பண்ணுவார். அங்கே உறவை முறிச்சு விடுறது, பங்குதாரர்களை முறிச்சு விடுறது, அதனால் மன உளைச்சல், உடம்பு சரியில்லை, நிம்மதி இல்லை, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா லக்னத்தில் மொத்தம் 3 கோள்கள், அடுத்து 4 கோள்கள்னு உங்களை வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் சூதானமாக நடந்துட்டேன். ஓவராக திமிராக பேசுகிறதும் வேண்டாம், மற்றவங்களை நினச்சி குழம்புறதும் வேண்டாம், ஓவர் ஆராய்ச்சி பண்ணிட்டும் இருக்க வேண்டாம், திட்டமிடுதலில் ஓவராக யோசிச்சுக்கிட்டு அது இது பண்ணிட்டு குழம்ப வேண்டாம். எதுவும் இப்போ சும்மா கிடைக்காது. ஏன்னா 7 12 கூடையவன் ஆட்சியாக இருக்கான். அவன் கிட்டத்தட்ட செவ்வாய் பார்த்தீங்கன்னா 2/6/24க்கு அப்புறமே ஆட்சியாக வந்துடுறதால 2/6/24க்கு அப்புறம் அலைச்சலோட தான் லாபம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அப்போ அவனே 7ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால மற்றவங்க சூழலை பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அனுசரித்து போய்க்கணும். உங்களுக்கு வேலை பளு இதுன்னு வீட்டில் வந்து காட்டுறது கூடாது. அதனால் நிம்மதி இல்லாத தன்மை வந்துடும், சிக்கலாகும். ஏன்னா 7 12 கூடையவன் ஆட்சியாக இருக்கிறப்ப வெட்டி செலவு, வீண் விரயம், உடம்பு சரியில்லாமல் போகிறது, உடம்பையும் பார்த்துக்கணுங்க. ஏன்னா 2 5 கூடைய அந்த புதன் லக்னத்திலேயே இருக்கிறப்ப நல்லது தான். பட் என்ன சாப்பிட்றோம், என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோங்கிறதுல ஒரு விழிப்புணர்வு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான். அதுக்காக தான் சூதானமாக நடந்துங்கிறத உங்களுக்கு நான் வலியுறுத்தியிருக்கேன். இப்போ சூதானம்னா என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க. ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் அபரிமிதமான வெற்றியும் லாபமும் அடைய இந்த எல்லாம் வல்ல இந்த சூப்பர் பவர் உங்களுக்கு அருளட்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் அன்புள்ளங்களை. அதுவரை நன்றி.